நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது டெல்டாவின் சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. குறிப்பாக கும்பகோணம், வலங்கைமான் சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. நீங்கள் யாராவது கும்பகோணம் பாபநாசம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில், அதே போல் கும்பகோணம் வலங்கைமான் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. இது பிற்பகல் இரண்டு பத்து மணி வாக்கில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படம். இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு இருபது மணி. ஸோ நிச்சயமாக கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். சுவாமிமலை, அதே போல் அக்கறை பூண்டி சுற்று வட்டார பகுதிகள், அந்த இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மொத்தமாக நம்ம சொல்லும் பொழுது வலங்கைமான், கும்பகோணம் மற்றும் பாபநாசம் மற்றும் அதற்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய ஒரத்தநாடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இது தஞ்சாவூர் மாவட்ட பகுதி தான். ஆக்சுவலாக கும்பகோணம், பாபநாசம் இவைகள் அனைத்துமே தஞ்சாவூர் மாவட்ட பகுதி தான். வலங்கை வலங்கைமான் மட்டும் திருவாரூர் மாவட்ட பகுதியாக இருக்கும். இப்போ இந்த இடம், இந்த ஒரத்தநாடு இருக்கு இல்லையா, ஒரத்தநாடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல தஞ்சாவூர் நீடாமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு அப்படியே கொஞ்சம் தெற்குல மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி வருகிறது. அந்த பகுதிகளை சொல்லணும்னா வடுவூர், வடுவூர்ல ஒரு பறவைகள் சரணாலயம் ஒன்று இருக்குது, பறவைகள் பூங்கா ஒன்று இருக்குது. ஸோ அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அதே போல் சூழியக்கோட்டை, நெய்வாசல், அதற்கு அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒருவேளை மன்னார்குடி தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் அல்லது நீடாமங்கலம் தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் தென் மாவட்டம் இங்கே வந்து மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏரல் அருகிலெல்லாம் நம்மளால மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே போல் சூரீஸ்புரம் சுற்று வட்டார பகுதிகள், முக்கூடு, அதற்கெல்லாம் தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பரவலாகவே தென்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் யாராவது ஏரல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஸ்ரீவைகுண்டத்திற்கு அருகே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வசித்து கொண்டு இருக்கீங்கன்னா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் தூத்துக்குடி விமான நிலையம் அருகில் கூட நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ தூத்துக்குடி திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல இடங்களில் மழையானது அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நம்புகிறேன். இப்போ இந்த காணொலியை பகிர தொடங்கி இருக்கக்கூடிய, அதாவது பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவைகள் தவிர்த்து நாம் பார்த்தோமே ஆனால் திருவட்டாருக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கேரள மாநில பகுதிகளில், அதாவது நெய்யாட்டின்கரா மற்றும் திருவட்டாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வெள்ளராடாவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆப்வியஸ்லி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாக போகிறது. கடந்த சில நாட்களாக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. அதை மறுப்பதற்கு எதுவுமே இல்லை. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சாத்தான் குளத்தில், இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் பகுதி, அங்கே கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருபத்தைந்து மில்லிமீட்டர் மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை டிஸ்கஸ் செய்து விடலாம். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் இன்றுமே தென் உள் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா நம்ம இருபத்தி நாலாம் தேதியிலிருந்தே எதிர்பார்த்திருந்தோம். அதற்கு முந்தைய நாட்களுடன் ஒப்பிடுகையில் தென் உள் மாவட்டங்களில் ஓரளவுக்கு ஆக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். இன்றுமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மதுரை அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியான பேரையூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் கூட மழையானது பதிவாகலாம். ராஜபாளையம் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் நேற்றைய தினமே ராஜபாளையத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நேற்று பதிவான இடங்களிலேயே இன்றைக்கி மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா இப்போ அங்கே என்ன மாதிரியான கண்டிஷன் இருக்கோ அதை பொறுத்து தான். நம்ம வந்து விண்டு அந்த டைரக்ஷனை மட்டும் வச்சு இதை உறுதிப்படுத்த முடியாது. ஸோ அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலவரம் என்று ஒன்று இருக்கிறது. ஸோ சாத்தூர் மற்றும் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சிவகாசி அருகிலெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். கள்ளிக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழை பதிவானது என்றாலும் நாம் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் மதுரை மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் பகுதிகளில் மதுரை சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நெல்லை மற்றும் கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நெல்லை நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் நம்ம தென்காசி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை பதிவாகிறது என்றால் நாம் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது, மகிழ்ச்சி கொள்ள வேண்டியதுதான். இவை தவிர்த்து புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. மணப்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், கீரனூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில், புதுக்கோட்டை திருச்சிராப்பள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானால் கூட நாம் வந்து ஆச்சரியம் கொள்ள அவசியம் கிடையாது. ஸோ அந்த கண்டிஷன் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். இவை போக பெரம்பலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகலாம். அதே போல் ஜெயங்கொண்டம் மாதிரியான இடங்களில் கூட இப்போ வெப்பநிலை அதிகரித்திருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்காதீங்க. இப்போ கும்பகோணம் அருகில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. கும்பகோணம் கும்பகோணம் பாபநாசம், வலங்கைமான் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டது சில நிமிடங்களுக்கு முன்பாக. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த மழை மேகங்கள் டிசிபேட் ஆகும்பொழுது அது வந்து ஃபர்தராக மூவ் ஆகும், இன்டென்ஸ் ஆகும். அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இன்டென்சிஃபிகேஷன் பாசிபிலிட்டி வந்து இருக்கும். பட் அது ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகுமாங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது டிசிபேட் ஆகும்போது ஜெயங்கொண்ட மாதிரியான இடங்களில் கூட வான மேகமூட்டத்துடன் காணப்படலாம். சாரல் மாதிரியான விஷயங்கள் அல்லது தூறல் மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவாகலாம். It's subjective, அந்த நேரத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ நிகழ் நேரத்தில் அந்த மழை மேகங்களை வச்சு மட்டும் அதை சொல்ல, கண்டிஷனே பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் அருகிலலாம் கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு மழை பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அரியலூர் ஐயம்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பழுவூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சில இடங்களில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தேனி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேகமலை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகள், இதை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கடந்த சில நாட்களாக அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கேரளாவிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும், அதையும் நான் சொல்லணுங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ கடந்த சில நாட்களாக இதுதான் வந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஸோ மதுரை மாவட்டத்தில் இன்று மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ அதான் நம்ம உற்று நோக்கிறோம். வாடிப்பட்டி மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அருப்புக்கோட்டை மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பேரையூர் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்ட் இயர்லி மார்னிங் டைமில் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஸோ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் நம்ம திருவாரூர் மாதிரியான இடங்களில் மழையானது பதிவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதை வந்து உறுதிப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களில், அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், நம்ம திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகலாம். ஏர்லி மார்னிங் ஆர் மார்னிங் அந்த நேரத்தில் அது கண்டிஷன்ஸை பொறுத்து. ஸோ ஏர்லி மார்னிங் மார்னிங்கில் வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும், ஒரு மாதிரியாக இருட்டிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். டெல்டாவின் சில இடங்களில் கூட மழையானது லேசாக பதிவாகலாம். அதன் பிறகு நண்பகல் வாக்கில் கண்டிஷன் வந்து இன்னும் ஃபேவரபுள் ஆகும். ஸோ இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டுல, ஸோ நாளைக்கு தானே இருபத்தி ஏழு. ஸோ கண்டிஷன் இன்னும் ஃபேவரபுளாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ டெல்டாவில் இன்னுமே நிறைய இடங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களில் கூட கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கக்கூடிய இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ கும்பகோணத்தில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். கும்பகோணம் கும்பகோணத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது கடல்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய நியரஸ்ட் பாயிண்ட்டுன்னு நம்ம பார்த்தோம்னாக்கா பூம்புகார் சொல்லலாம், காரைக்கால் சொல்லலாம். அதுதான் வந்து க்ளோசஸ்ட் பாயிண்ட். அந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டிங்கன்னா அது வரும். அதுக்கு நீங்கள் டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் க போடுற அந்த டிஸ்டன்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஓவராலாக அந்த ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டால் என்ன டிஸ்டன்ஸ் அப்படின்னு கனெக்ட் பண்ணிங்கனாக்கா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உட்பகுதிகளில் மழையானது பதிவாக வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு இன்னுமே கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்த வரைக்கும் சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், உத்தமபாளையம் தேனி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், உத்தமபாளையம் தேனி மாவட்டம். ஸோ தனித்தனியாக சொல்கிறதுனால நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. மணியாச்சி தூத்துக்குடி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அதே போல் சேரன் திருநெல்வேலி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், சிவகாசி ஆர்டிஓ ஆஃபீஸ் விருதுநகர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், வேம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், விளாத்திக்குளம் தூத்துக்குடி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர். ஸோ அந்த லிஸ்ட்டு வருது இல்லையா? அப்போ கடல்லேருந்து ஈரப்பதம் மிக்க காற்று உள்ளே ஊடுருவது. இது திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி. ஸோ இப்போ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் சொல்லக்கூடிய கண்டிஷன். அப்போ நாளைக்கும் மழைக்கான வாய்ப்பு என்பது அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும். புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் அந்த கடலோரத்தில் டெல்டாவிலலாம் மழையானது பதிவாகலாம். சில இடங்களில் ஏர்லி மார்னிங் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நேரங்களில். குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், சிவகிரி தென்காசி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், புத்தரணை கன்னியாகுமரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சேர்வலார் அணை திருநெல்வேலி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் புள்ளி நாலு மில்லிமீட்டர். இவை போக இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கம் விளக்கங்கள் வழங்கக்கூடிய தருணம் இது. இதை நம்ம ஒவ்வொரு நாளுமே செய்கிறோம், இன்றைக்கும் வந்து செய்ய தான் போகிறோம். ஸோ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியை நான் செலக்ட் செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ அதற்காக தான் இப்போ நேரம் எடுத்து கொண்டு இருக்கிறது. இதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே, வியூ ஆல் கொடுத்துட்டேன். இப்போ என்னென்ன கருத்து இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கரூர் மாவட்டம் சவுத் பகுதிக்கு மழை உண்டா ப்ரோ அப்படின்னு சொல்லி பார்த்திபன் பி அப்படிங்கிற நண்பர் தான் வந்து கேட்டிருக்காரு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது ப்ரோ. நட்ராஜ் ராஜா அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி சாத்தான்குளம் நல்ல மழை நாற்பத்தைந்து நிமிடங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்லது, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இப்போ மழை அளவுகளை நாங்கள் பார்க்கும்பொழுது கூட அதை தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி. தொடர்ந்து நீங்கள் நம்முடைய பக்கத்தோட இணைந்திருங்க. விநாயகர் மூர்த்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் மாலை நான்கு மணி அளவில் பத்து நிமிடம் லேசான தூறல் மழை மட்டுமே, பெரிய அளவில் மழை இல்லை நண்பரே. ஆனால் வானம் மேகமூட்டமாக காணப்படுகிறது. நன்றி, வணக்கம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காரு, தெரியப்படுத்தி இருக்கிறாரு. அந்த தகவல் தந்தமைக்கு நன்றி தான். பட் ராஜபாளையத்தோட கண்டிஷன் வந்து இப்படி தான் இருக்கும், முன்னப்பின்ன இருக்கும். பக்கத்தில் இருக்கிற ஊரில் பதிவாகும். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஓரளவுக்கு மழையானது பதிவாகி இருப்பதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம் இந்த மழை, வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும். சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரயின் வருமா தம்பி? அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வரும், மழை வாய்ப்புகள் இருக்கும்போது நான் நிச்சயமாக பகிர்றேன். அதுக்கப்புறம் ஜிஎஸ் ஜிஎன் சிக்ஸ் பிஎக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து திருப்பூர் உடுமலைப்பேட்டை பெரியப்பட்டி சி நாகூருக்கு ரயின் எப்போ சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வெயிட் பண்ணுங்க, இனி வரக்கூடிய நாட்கள் மேற்கோள் மாவட்டங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். பட் வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதியில் குறிப்பிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. அது அந்த நேரத்தில் ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன் இருந்ததுன்னா நம்மளால சொல்ல முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சில இடத்துல பேயும், சில இடத்துல வந்து பெய்யாமல் போகும். அது ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கூட பொருந்தும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி கும்பகோணம் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது இல்லையா, அதோட இம்பேக்ட் காரைக்காலில் என்னன்னா வெயில் தான், வேற எதுவும் கிடையாது. ஸோ இப்படி தான் இருக்கும். மழை மேகங்கள் வரும்பொழுது தான் மழையானது பதிவாகும். பழனிக்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து மணப்பாறை எப்போ மழை சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. மணப்பாறையில் இன்னைக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அப்படி இல்லைனாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும். எம்ஜி புதூர் பஞ்சாயத்து, நன்றி நண்பரே ராஜ் உடுமலை மேற்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உடுமலை மேற்குக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அசோக் கோபிநாத் அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதிகளில் வெயில் ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது, இங்கு மழை எப்பொழுது பதிவாகும் நண்பா? ஸோ அதனால தான் அங்கே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால தான் அந்த இடத்துல வந்து ஒரு அழுத்த தொய்வு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த கண்டிஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ அங்கே வெப்பம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அழுத்தம் குறைவாக இருக்கும். இப்போ அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலிருந்து அந்த இடங்கள்ல சில எப்படி சொன்னால் எப்படி சொல்கிறேன்னு ரொம்ப புழுக்கமாக இருக்கும். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து மழைக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பார்க்கலாம், இன்றைக்கி பதிவாகலைன்னா நாளைக்கு பதிவாகும். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இல்லைன்னா நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஜோ கார்ட்டூன் தமிழ், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் உடன்குடி பகுதிகளில் அருகில் லேசான மழை பெய்ததுன்னு நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் ராஜா ராமா அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதி நத்தம் வரை மழை உண்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நத்தம் வரை மழை அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி பாலக்காடு கனவா கணவாய் பகுதிகளில் எப்பொழுது மழை பெய்யலாம்ங்க நண்பரே? ஜோதி பிரகாஷ் பழனிசாமி, அவருடைய ஐடி வந்து ஜேபி லைவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நிச்சயமா மழைக்கான வாய்ப்பு வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இன்னும் ஃபேவரபிள் கண்டிஷன் இருக்கு இல்லையா? இப்போ நாளைக்கு இருபத்தி ஏழு, ஸோ அது ஒரு ஃபேவரபுளான கண்டிஷன். அப்புறம் இருபத்தி ஒன்பது சொல்கிறோம் இல்லையா, அது இன்னும் ஃபேவரபுளான கண்டிஷன். அந்த நேரத்தை கடக்க கடக்க தான் பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. மே மாதம் முதல் வாரம் என்பது ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ். அதுக்கப்புறம் இஸ்ரவேல் பரமானந்தம் அப்படிங்கிற நண்பர் வந்து நேற்று மாலை உக்கிரன்கோட்டை, ரெட்டியார்பட்டி என்ற வெங்கடேஸ்வரபுரம், கடங்கநேரி இந்த கிராமங்களில் இடி மின்னலுடன் மழை பதிவானது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி இஸ்ரவேல் பரமானந்தம். அந்த ஐடியிலேருந்து தான் அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க நம்ம பக்கத்தோட. கருத்துரை பகுதியில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை ஒவ்வொரு காணொலியிலையுமே நீங்கள் பகிர முயற்சி பண்ணுங்க. அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.